Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போரூரில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோர்ஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே தீபாவளிக்காக நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிமிச்சோ மெட்டீரியலில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். சாரியோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சாரியில் கொடுத்துருக்க அந்த ஸ்டோனுமே பார்த்தீங்கன்னா மெட்டல் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியில் ஷைனிங் மெட்டீரியலாக வரக்கூடிய சாரீ. இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. கீழே ஃபுல்லாகவே அந்த பீட்ஸ் ஒர்க்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜமிக்கி ஒர்க்கெல்லாம் அழகழகாக கொடுத்துருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா 399 ரூபாய் ப்ரைஸில் வருது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் கீழே அடுக்கி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் போரூர் சரவணா ஸ்டோரில் நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீ பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க் சாரீ, அதுலேயே ப்ளைனாக இருக்குது. கீழே பார்டரில் பார்த்தீங்கன்னா அழகான ஜமிக்கி ஒர்க்கும் அழகாக பீட்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே ஒர்க் இருக்குது. கீழே பார்டரில் சாரீ வந்து பாடி ஃபுல்லாகவே ப்ளைனாக வருது. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீ 399 ரூபா ப்ரைஸில் வரக்கூடியது. இந்த ரெட் க்ரீன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் கொஞ்சம் லைட் க்ரீனாக தெரியுது. ஆனால் இது ரொம்ப வந்து நல்லா டார்க் க்ரீன். நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த 399 ரூபா ப்ரைஸ்லேயும் ஏகப்பட்ட கலர்ஸ் ஆப்ஷன் இருக்குது. சூப்பர் சூப்பரான கலர்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இந்த சாரீ இந்த ரேட்டுக்கு ரொம்பவே ஒர்த்தான ஒரு சாரீ. நீங்களும் போரூர் சரவணா ஸ்டோர் போகிறீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸை போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் இந்த செக்ஷனில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 590 ரூபா ப்ரைஸில் வரக்கூடியது. இந்த சாரிலையும் பார்டர் ஃபுல்லாக வருது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 483 ரூபாய் ப்ரைஸில் வருது. இந்த சாரிலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. கிராண்டாக இந்த மாதிரி உள்ள சாரீஸ் எல்லாமே இந்த சைடில் வச்சுருக்காங்க. 500க்கு கீழவே நிறைய சாரீஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே 399 ப்ரைஸில் வரக்கூடிய சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா க்ரீன்லேயே ரெண்டு கலர் க்ரீன் வச்சுருக்காங்க.
இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாம் 350 ப்ரைஸில் வரக்கூடிய சாரீ. இதெல்லாம் கொஞ்சம் ரஃப் யூஸ் சாரீ மாதிரி நிறைய வந்து இந்த சைடில் வச்சுருக்காங்க. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய சாரீ பாக்ஸஸ் சாரீ. பாக்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா பூனம் சாரீஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த சாரீ 425 ரூபாய் விலையில இருக்குது. இதே மாதிரி பாக்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே ரொம்ப விலை கம்மியாக வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீலாம் 315 ரூபாய் ப்ரைஸில் வரக்கூடிய சாரீ. இந்த சாரீஸ்லையும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்குது. இதுக்கு கீழே இருக்கக்கூடிய பாக்ஸ்ல எல்லாம் இதில் வரக்கூடிய கலர்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீ 308 ரூபாய் ப்ரைஸில் வருது. இந்த சாரீலையுமே நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. டார்க் கலரும் இருக்குது, லைட் கலர் இருக்குது. இந்த சாரீ 309 ரூபாய் ப்ரைஸில் வருது. சூப்பராக இருந்தது இந்த சாரீ. அப்படி தொடும்போதே அழகாக இருந்துச்சு. சாஃப்டான சாரீ. இதே மாதிரி ஏகப்பட்ட சாரீஸ் இங்கே வச்சுருக்காங்க. இதெல்லாம் 434 ரூபாய் ப்ரைஸில் வரக்கூடிய சாரீஸ்.
இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் லிஃப்ட்லேருந்து கொஞ்சம் பக்கத்துலேயே வந்து ஆஃபரில் போட்டிருக்க சாரீ 266 ருபீஸ்க்கு வருது. இதில் வந்து நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே கிட்ஸ் வேர் செக்ஷன்லேருந்து பார்த்துட்ருக்கோம். பார்த்துட்ருக்க இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராக் வந்து ஒரு லாவெண்டர் கலர் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு சூப்பரான ஷைனிங்கான ஒரு சாட்டின் மெட்டீரியலில் சூப்பராக ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஜமிக்கி ப்ளஸ் எம்ப்ராய்டரி ஒர்க்கு மேலே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இதே மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவங்களோட கிட்ஸ் செக்ஷன்லேயும் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துருக்கலாம் பியூர் காட்டன் கிட்ஸுக்கு வந்து சின்ன குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி 333 ரூபா ப்ரைஸில் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. நான் கொஞ்சம் தான் வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக போய் ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுலாம் கொஞ்சம் வந்து கிராண்டாக ஒர்க்கு வச்சது மாதிரி உள்ள ஒரு ஃப்ராக்கு தான் சூப்பராக இருந்துச்சு. நெட்டு ஃப்ராக்லேயுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. டேரெக்டாக போய் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த நெட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. தொடும்போதே அவ்வளோ ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் இருந்து இதெல்லாம் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருந்து 629 ரூபாய் ப்ரைஸில் வரக்கூடிய இந்த ஃப்ராக்குமே பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப சாஃப்டான ஒரு நெட்டு கொடுத்துருக்காங்க. வீடியோவோட எண்டுக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.